ஏன் வந்து அந்த கால தாமதம் ஏற்பட்டது?
வழக்கறிஞர் வேணா நேரம் கேட்டிருக்கலாம், இல்லை காவல்துறை நேரத்தை தள்ளி போட்டிருந்துருக்கலாம். அதுதானே நடந்திருக்குமே வெளியே. இதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க.
கிழிச்சதுக்கு அப்புறம் வந்து அங்க உள்ள இருந்த காவலர்களை வந்து அடிச்சு கூட்டு போயிருந்திருக்கு. அது என்ன காரணம், என்ன ஆச்சு அங்க?
அது நம்ம வெளிப்படையாக பார்த்தோம் அப்படின்னா, உனக்கெல்லாம் பாதுகாப்பா, நீ உங்க ஆளுங்களே வச்சு தமிழனே வச்சு பாதுகாப்பா இருப்பியான்னு எச்சரிக்கை விடுறதுக்கு, ஒரு கொலை மிரட்டல் விடுறதுக்கான அடையாளமாக தான் பார்க்கணும்.
சம்மனை வந்து கிழிக்கிறது தவறானது தானே? அது
தகவல் தெரிவிக்கிறீங்க, ஒட்டிட்டு நீங்கள் போயிட்டீங்க. படிச்சுட்டு பிறகு கிழிச்சா என்ன, கிழிக்காட்டினா என்ன? அதை ஃப்ரேம் போட்டு வீட்டில் வைக்கணுமா சாமி பெட்டியில்? ரெண்டு பேரும் சீரோடே இல்லாமல் ஒரு கட்சி தலைவரோட வீட்டில் உள்ள பூந்து பாதுகாவலர் அடிப்பீங்களா நீங்கள்? இதே எடப்பாடி வீட்டுக்குள்ளே போயிருவீங்களா? இல்லை உதயநிதி வீட்டுக்குள்ளே போயிருவீங்களா? எப்படி? இது வந்து வேணும்னே திட்டமிட்டு ஒரு மரண பயத்தை உண்டாக்குறதுக்கான இந்த திராவிட கோழைகளின் செயல்.
தொடர்ச்சியா அந்த பெண் வந்து புகார் செய்யறாங்க. ஏன் மேல்முறையீடு பண்ணி இது தவறு, எங்க சைட்ல எந்த தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சைடும் விளக்கமா கொடுக்கல நீங்க?
ஏங்க, இதில் ஒரு முகாந்தரமே இல்லைங்க. அந்த அம்மா ஒரு மனநோயாளின்னு உங்களுக்கு பார்த்தாலே அப்போ அப்போ வந்து கூட்டிகிட்டு வந்து ஆட்டம் போடுறது, எலெக்ஷன் நேரத்தில் வர்றது, இல்லை நம்மளுக்கு இவனுக்கு எந்த பதிலும் கொடுக்க முடியல, எதிர்த்து நின்று நம்மளால் பதில் கொடுக்க முடியலன்னொன்னே கோலத்தனமாக அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுதாங்க பிரச்சனை.
அப்போ திமுகவோட திட்டமிட்டு செயல்பட்ட சம்பவம்.
ஆமாம் ஆமாம், திமுக அந்த திராவிடர் இதில் வந்து இந்த ஒரு இத்து போன ஒரு ஆதாரமற்ற ஒரு கேவலமான ஒரு இழித்தனமான இந்த செயலை செஞ்சு இதில் முடக்கிடலாம்னு நினைக்கிற பத்தியா நீ? அதுக்காக தான் இத்தனை பேர் கூடி நின்று உங்களை எதிர்த்து நிற்கிறது.
ஒரு தந்தையா இருக்கிறேன், போதையின் வழியில் செல்லாதீங்க, எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பதிவு பண்றாரு.
சாராய கடை திறந்து வச்சிருக்கிறது யாரு? உங்களுக்கு என்ன திறமை இருக்குது, ஆற்றல் இருக்குது? ஏதாவது ஒரு 2-3 ஸ்கில் சொல்லுங்க. பேச்சாற்றல், இல்லை அறிவாற்றல், நினைவாற்றல், நிர்வாக ஆற்றல்.
நிர்வாக ஆற்றல் இருக்குல்ல, நிர்வாக ஆற்றல் இருக்குல்ல, நல்லா ஆட்சி செய்யறாங்க.
நிர்வாக ஆற்றல் என்ன?
ஆட்சி செய்யறதுனால தானே மீண்டும் மீண்டும் வந்து மக்கள் வந்து.
ஃபேன் ஷர்ட்டு போட்டு இந்த ரஜினி படத்தில் வர மாதிரி கூலி கருப்பு கண்ணாடியை போட்டுட்டு என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறது நிர்வாக ஆற்றலா? போதையிலேருந்து எல்லாம் வந்துருங்க வந்துருங்கன்னா திறந்து வச்சிருக்கிறது நீ தானப்பா.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் திரு வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கும்.
Okay sir. இப்போ நேற்று வந்து seeman அவர்களுக்கு சம்மன் வழங்கப்பட்டது.
ம்
அதை தொடர்ந்து வந்து நேற்று வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வந்து அவர் ஆஜராயிருக்காரு.
ம்
ஆஜராகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 8 மணிக்கெல்லாம் நீங்க வந்துடலாம் அப்படின்ற மாதிரி காவல்துறையில இருந்து ஒரு தகவல் வந்திருக்கு.
ம் ம்
ஆனா 8ன்றது ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் 10 நிமிஷம் லேட் ஆகி அதுக்கப்புறம் வளசரவாக்கத்திலிருந்து போய் அந்த காவல் நிலையத்தை அணுகி பல்வேறு கேள்விகளுக்கு அங்க பதிலளிச்சிருக்காங்க. திரும்ப வெளியே வந்திருக்காங்க. என்னென்ன கேள்வி மாதிரிலாம் அங்க முன் வச்சிருக்காங்க, அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு, என்ன நடந்துச்சு அங்க?
அதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்களே ஐயா.
ம்
அது காவல்துறை யாரையும் அனுப்பல, அவர் தனிப்பட்ட முறையில் தான் விசாரிச்சிருப்பாங்க.
ம்
வழக்கறிஞர் வேணால் நேரம் கேட்டிருக்கலாம், இல்லை காவல்துறை நேரத்தை தள்ளி போட்டிருந்துருக்கலாம். அதுதானே நடந்திருக்குமே வெளியே. இதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. விசாரணை இல்லை, விசாரணையில் விசாரிச்சிருப்பாங்க, அவ்வளோதான்.
ம் ஓகே ஓகே. அப்போ ஏன் வந்து அந்த கால தாமதம் ஏற்பட்டது? seeman அவர்கள் வந்து அந்த காவல் நிலையத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி 8 மணிக்கெல்லாம் வர சொல்லியிருந்தாங்க. திரும்ப வந்து ஒரு அரை
இல்லை, அது நம்மளுக்கு இது இன்டர் டிபார்ட்மெண்ட் மேட்டர்ன்ற மாதிரி காவல்துறை வந்து எப்பயுமே தாமதப்படுத்தும்.
ஓகே.
அண்ணன் வெளியூர்லேருந்து வந்தார், அது ஒரு யதார்த்தம், அதில் அமைஞ்சதாக இருக்கும்.
ம் ம் ஓகே. இப்போ அந்த சம்மன் வந்து ஒட்டியிருந்தாங்க. அதை கிழிச்சதுக்கு அப்புறம் வந்து அங்க உள்ள இருந்த காவலர்களை வந்து அடிச்சு துன்புறுத்தி தமிழ்நாடு காவல் அரசு வந்து கூட்டு போயிருந்திருக்கு.
ம்
அது என்ன காரணம்? என்ன ஆச்சு அங்க?
அது நம்ம வெளிப்படையாக பார்த்தோம் அப்படின்னா, உனக்கெல்லாம் பாதுகாப்பா அண்ணாமலை, விஜய் போன்றவர்கள்லாம் எங்ககிட்ட மத்திய அரசுக்கிட்ட எக்ஸ் பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்குறாங்க, நீ உங்க ஆளுங்களே வச்சு தமிழனே வச்சு பாதுகாப்பாக இருப்பியான்னு எச்சரிக்கை விடுறதுக்கு, ஒரு கொலை மிரட்டல் விடுறதுக்கான அடையாளமாக தான் பார்க்கணும். அப்படியே அவர் முதல்ல நீங்கள் உள்ளே நுழைஞ்சோன்னே அவர் சட்டையை பிடிக்கிறது காவல் ஆய்வாளர் தான். நம்ம பாதுகாவலரோட சட்டையை பிடிக்கிறது காவல் ஆய்வாளர். அப்படின்றப்ப விசாரிச்சிருக்கலாம். ஒரு தள்ளுமுள்ளு நடந்திருந்தா கூட என்னென்னு உள்ள இருக்கவங்க வீட்டில் இருக்கவங்களை கூப்பிட்டு வச்சு பேசியிருந்திருக்கலாம். இல்லை வழக்கு தொடர்ந்துருக்கலாம் அவர் மேலே. அந்த மாதிரி எதுவும் பண்ணிருக்கலாம். புடிச்சி அடித்து 4 பேர் சேர்ந்து மல்லு கட்டி இழுத்துட்டு போகணுன்னு அவசியமே இல்லை.
சம்மனை வந்து கிழிக்கிறது தவறானது தானே அது?
சம்மனை கிழிக்கிறது தவறுங்க. தகவல் தெரிவிக்கிறீங்க, அதை வந்து ஒட்டணும்னு ஒட்டிட்டீங்க போயிட்டீங்க. படிச்சுட்டு பிறகு கிழிச்சா என்ன, கிழிக்காட்டினா என்ன? அதை ஃப்ரேம் போட்டு வீட்டில் வைக்கணுமா சாமி பெட்டியில்? இல்லை ஈவ ராமசாமி நாயக்கர் படத்து பக்கத்தில் வைக்கணுமா? எதுக்கு இந்த இது சம்மனு? உனக்கு தேவை, அவங்க அடுத்து வரல, நாங்கள் போய் தகவல் கொடுத்தோம் வரல அப்படின்னா அப்போ கைது பண்ணணுமா? கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வந்து கைது பண்ணு. இல்லை வேற ஏதாவது மேலும் வழக்கு போடணுமா? வழக்கு போடு. அதை தானே உன் வேலை. அதை கடந்து இப்படி செய்கிற. அதனால இது வந்து வன்மத்தோட ஒருவேளை அவர் அந்த திருச்சி வருண் IPS மாதிரி நம்மளும் இவங்களுக்கு திமுக ஆதரவாக இருந்தால் நம்ம மேலே இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு நம்மளை நல்லா நல்லா தூக்கி மேலே வைப்பாங்கன்னு நினச்சினாலும் நினச்சிருந்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ அந்த காவலர்களை கைது பண்ணி அங்க அடிச்சதாகவும் துன்புறுத்தப்பட்டதாகவும் சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி உண்மைதானா?
உண்மைதானே? கண்ணால் பார்த்தோம்லங்க. அந்த 3 பேர் சேர்ந்து அதில் 2 பேர் சீருடையே இல்லை, ஒருத்தர் சீருடையில் இருக்கிறாரு, அவரை மதிக்கணும். சரி, காவல் அதிகாரி யார் எந்த இடத்துக்கு வேணால் போகலாம், விசாரணை செய்யலாம், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க வேண்டியது அவங்களோட கடமை. 2 பேரும் சீருடையே இல்லாமல் ஒரு கட்சி தலைவரோட வீட்டில் உள்ளே பூந்து பாதுகாவலர் அடிப்பீங்களா நீங்கள்? இதே எடப்பாடி வீட்டுக்குள்ளே போயிருவீங்களா? இல்லை உதயநிதி வீட்டுக்குள்ளே போயிருவீங்களா? எப்படி சீருடையே போயிருந்தாலும் அந்த மரியாதை தனியாக இருந்திருக்கும். இல்லை இப்போ அதான் இப்போ எல்லாரும் பத்திரிகையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாதா முதல்ல அழைப்பெடுத்து பேசணும், அப்படி சரியாக பதில் வரலன்னா ரெஜிஸ்டர் போஸ்ட்டு பதிவஞ்சலில் அனுப்பணும். அதுக்கும் பதில் வரலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அதை தான் பார்க்கணும். வழக்கு போடுறதோ இல்லை வேற என்ன நீதிமன்றத்துக்கிட்ட போய் சொல்லணும். அதை விட்டுட்டு போனோன்னே போய் வாசலில் ஒட்டுற, வீட்டில் யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்டு கையெழுத்து வாங்கி ஒப்படைச்சிட்டு வர்றது வேற ஒட்டுறது. நான் ஒட்டுறதுன்னா இப்போ உங்கள் நோக்கம் வந்து வாசலில் ஒட்டுறது, முன்னாடியே மீடியாவை கூப்பிட்டு அப்படி காரை ஓட்டு அப்படி சிங்கம் எந்திரிச்சு நடந்து வர மாதிரி, சிங்கம் படத்தில் வர மாதிரி நம்ம ஒரு ஹீரோயிசமாக காட்டுவோன்னு அதெல்லாம் திட்டமிட்டு தானே நடந்திருக்கு. இப்போ காவல்துறை வந்த பிறகு ஊடகம் வந்துச்சுன்னா அது வேற. ஏன்னா ஒரு தலைவர் கூட சுற்றி எங்கிட்டாவது ஆளுங்க இருக்கலாம், வரலாம். காவல்துறை அவர் காரை நிப்பாட்டி, அவர் வண்டியை நிப்பாட்டி, அவர் இறங்கி அவர் வருவார், பொறுமையாக போவார், கம்மு பசை கேட்பார், அது பிப்பார், ஒட்டுவார். இதெல்லாம் வந்து ஊடகத்தில் வரணுமா? இதுக்கு முன்னாடி ஈரோடு காவல்துறை வந்து அண்ணன் அந்த நடைபயிற்சிக்கு போயிட்டு வரப்போ பகல்லே வந்து அழைப்பான அண்ணன் கையால் கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு தான் போனாங்க. அதெல்லாம் ஊடகத்தில் வந்துச்சு. அதில் வந்து காவல்துறை அதிகாரி மூஞ்சாவது தெரிஞ்சிச்சா இருக்காது. வந்தாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய கடமையை செஞ்சாங்க, போயிட்டாங்க. இது வந்து வேணும்னே திட்டமிட்டு ஒரு கொலை மரண பயத்தை உண்டாக்குறதுக்கான இந்த திராவிட கோழைகளின் செயல்.
தொடர்ச்சியா அந்த பெண் வந்து புகார் செய்யறாங்க. ஏன் மேல்முறையீடு பண்ணி இது தவறு, எங்க சைடுல எந்த தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சைடும் விளக்கமா கொடுக்கல நீங்க?
ஏங்க, இதில் ஒரு முகாந்தரமே இல்லைங்க. அந்த அம்மா ஒரு மனநோயாளின்னு உங்களுக்கு பார்த்தாலே ஏற்கனவே இந்த ஊடகத்திலே நான் பேசியிருக்கிறேன். அந்த அம்மா முன்னுக்கு பின்னு முரணா மாமானுது, சீமான மிஞ்சி யாரும் இல்லைந்து, போடா வாடாந்து, அது அந்த அம்மா ஒரு ஒரு தடவையும் அவங்க அழைச்சிக்கிட்டு வரப்ப அவங்க வந்து எல்லார் பேரையும் சொல்லியிருக்கிறாங்க. ரஜினி தான் எனக்கு அது உதவி பண்ணார், இன்னொரு தடவை வந்து அர்ஜுன் சம்பத் வந்து என்னை போய் வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் இருக்க சொன்னார், என்னை காயத்ரி ரகுராமன் தான் வந்து போரூரில் ராமச்சந்திராவில் அட்மிட் பண்ணாங்க, திரும்ப டிஸ்சார்ஜ் பண்ணுறப்ப என்னை பற்றி விட்டாங்க, யார் யார் அந்த அந்த எபிசோடுக்கு டேரக்டர் நம்மளை இயக்குறாங்க அப்படின்றதெல்லாம் ஒன்று ஒன்றா அந்த அம்மா மனநோயில் உளறிடுது. அப்போ அப்பேற்பட்டவங்களை அவங்களுக்கு மருத்துவம் தான் பார்க்கணுமே ஒழிய, அந்த அம்மா கன்னடத்துலையும் சரி, அந்த முக்தாரே கேட்குறான், கேன முக்தாரே கேட்குறான், ஒரு கேவலமான ஒரு இழிப்பிறவி முக்தாரே கேட்குறான், உங்களுக்கு கன்னடத்தில் இந்த நடிகரோட கல்யாணம் ஆயிடுச்சுல, இல்லை இல்லை நிச்சயம் ஆயிடுச்சு, நான் விட்டுட்டேன். அப்போ பல எபிசோடு அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கு. அவங்க வாழ்க்கையில் வந்து பல ஒப்பந்தம், திருமணம் இல்லை காதல் நடந்திருக்கு. இந்த 2011 சன் டிவி இந்த எஸ்வி சேகர் போன்ற ஆட்கள் ஏற்பாடுல நேராக கமிஷனர் ஆஃபீஸில் போய் இப்போ ஒரு மாப்பிள்ளையை கட்டிக்கணும் இல்லை ஒரு பொண்ணை கட்டிக்கணும் எங்கே போவோம்? வீட்டுக்கு தானே போவோம். அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசுவோம், இல்லை சொந்தக்காரன்ட்ட பேசுவோம். நேராக கமிஷனர் ஆஃபீஸ் போய் முத முதல்ல புகார் கொடுத்தது, அது முத முதல்ல வந்த ஊடகமே சன் டிவி தான். அவங்கள போட்டு ட்ரெண்ட் ஆக்குனது, பிரபலமாக்குனது. அப்போ போய் கொடுத்தது எதுக்கு? சரி, அப்போ நடந்த புகாருக்கு இப்போ 11 வருஷம் ஆயிடுச்சு. ஒன்று அது ஒன்று போலீஸ் காவல்துறையாக வந்து இல்லை ஒரு முகாந்திரம் இல்லை ஏதாவது பண்ணணும். அப்பப்போ எடுத்து இதை வந்து நடவடிக்கை எடுக்கிறோன்ற பேரில் இது மேல்முறையீடு இல்லை வேறு ஏதாவது வேறு நீதிமன்றங்கள் போகிறப்ப அசிங்கப்படும் இந்த திராவிட கோழை அரசு, இந்த காவல்துறையெல்லாம் வந்து கேவலப்பட்டு போய் நிற்கும்.
சரி, ஓகே. இப்போ 11 ஆண்டுகள் ஆகுது.
ம்
எனக்கும் அவங்களுக்கும் ஒரு 6 மாத காலம் வந்து தொடர்பு தான் இருந்தது.
ம்
அதற்கு மேல எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி திரு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
அந்த பழக்க வழக்கத்துல அதோட கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மாதம் மாதம் ஒரு 50,000 பணம் கொடுத்ததா அப்படின்னு சொல்லிட்டு சீமானே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்காரு.
அதுவும் சொல்லியிருக்கிறாருல அண்ணன், எவ்வளோ கொடுத்தாருலாம் சொல்லலாம் தெரில, சொல்லலை. இறக்கப்பட்டு நம்மக்கிட்ட கையில் காலில் விழுந்து கெஞ்சிறப்ப சரி போ நம்ம கூட பழகணுவங்க கொடுத்தோம், அந்த மாதிரி உதவி பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் vijayalakshmi வந்து நம்மளுக்கு எதிரியோ இல்லை அவங்கள வச்சு நம்ம வந்து பலிகடாவாக பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. அவங்க வந்து பழகிருப்பாங்க, உதவி கேட்டிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க, கொடுக்காம போயிருந்திருப்பாங்க, அது வேற. அப்பப்போ வந்து கூட்டிகிட்டு வந்து ஆட்டம் போடுறது, எலெக்ஷன் நேரத்தில் வர்றது, இல்லை நம்மளுக்கு இவனுக்கு எந்த பதிலும் கொடுக்க முடியல, எதிர்த்து நின்று நம்மளால் பதில் கொடுக்க முடியலன்னொன்னே கோலத்தனமாக அவங்கள கூட்டிகிட்டு வர்றது தாங்க பிரச்சனை.
அப்போ திமுகவோட திட்டமிட்டு செயல்பட்ட சம்பவம்.
ம். ஆமாம், திமுக இந்த திராவிடர்கள் ஏழாம் சுபவீ இந்த திராவிடர்களோட வேலை தான்.
தொடக்க காலத்திலே திரு சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு தொடர்பும் இல்லை, இவங்க வீண் பழி போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்லேயே உடைச்சிருக்கலாம்ல இந்த விஷயங்களை.
அது பெருசாகணும்னு அவசியம் இல்லைல்ல. அவங்க எல்லாம் பண்ணுறாங்கன்றது தெரியுது, என்னென்ன பண்ணுறாங்க, யார் யாரோட கூட வந்து நிற்கிறாங்கன்னு. இப்போ திரும்ப திரும்ப இந்த திராவிட அண்ணன் கைகள் இதை தூக்குறதுனால இன்னைக்கு நீ கால் நேற்று நைட்டே பேசியிருக்கிறாரு அண்ணன், எவ்வளோ நாள் ரெண்டாவது பேசுவீங்க, எனக்கு திருமணமாகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நீங்கள் இதை வந்து இதுவே கதை கட்டிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு பேசுகிறாரு. உங்கள் திராவிட கட்சியில் எவனுக்கு இந்த பாலியல் குற்றம் பற்றி பேசுறதுக்கு யோக்கியதை இருக்குன்னு கேட்குறாரு. எம்ஜிஆருக்கு இருக்கா, ஜெயலலிதாக்கு இருக்கா, அண்ணாதுரைக்கு மாற்றான் தோட்டத்து படி தாண்டாத பத்தினியும் இல்லைன்னு சொன்ன அண்ணாதுரைக்கு இருக்கா, எம்ஆர் ராதாக்கு இருக்கா, வேறு யாருக்கு இருக்குது? இவங்க சொல்கிற சோக்காடு ராமசாமி வாலிப வயசில் பாலியல் கூடாரம் அமைச்சு குதூகலமாக இருந்த ராமசாமி நாயக்கருக்கு இருக்கா? அதனால் அப்போல்லாம் யாரும் இப்போ என்ன இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, யார் கொடுக்குறா? கொடுக்க வைக்கிறீங்க, காசு உங்ககிட்ட இருக்குது, அதிகாரம் உங்ககிட்ட இருக்குது, சரியா? அதனால் நீங்கள் அது பண்ணுவீங்க.
ஓகே. இப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த அளவுக்கு பலவீனத்தை ஏற்படுத்தும்?
பலவீனம் இல்லை, பலவீனம் ஏற்படுத்தும்னு நினைக்கிறதா நிறையா பேர் கேட்குறாங்க. ஒரு பொம்பளை வழக்குக்கு, ஒரு தலைவனோட தனிப்பட்ட வழக்குக்கெல்லாம் போயிட்டு ஒரு கட்சியை பயன்படுத்துகிறாங்க இவங்க, இத்தனை பேர் போய் நிற்கிறாங்க வேறு எதுக்குன்னு.
seeman எத்தனையோ நீதிமன்றத்தில் போய் நேர் நிற்கிறாரு, காவல் நிலையங்களுக்கு எந்தெந்த மாவட்டம் தமிழ்நாடு முழுக்க போய் சென்று வராரு. யாராவது அங்கே வந்து வழக்கறிஞர்களை தவிர மிஞ்சி போனால் அந்த போகிற நேரத்தில் உள்ள கட்சிக்காரங்க ஒரு 20-30 பேரை தவிர யாரும் இருக்க மாட்டாங்க. இதில் வந்து இந்த ஒரு இத்து போன ஒரு என்ன சொல்ல, ஒரு ஆதாரமற்ற ஒரு கேவலமான ஒரு இழித்தனமான இந்த செயலை செஞ்சு இதில் முடக்கிடலாம்னு நினைக்கிற பத்தியா நீ? அதுக்காக தான் இத்தனை பேர் கூடி நின்று உங்களை எதிர்த்து நிற்கிறது. அதுக்கான ஆதாரமே எத்தனையோ காவல்துறை வந்து அழைப்பாணைகள் வழங்கினப்ப ஒன்றும் இல்லாத பிரச்சனை இந்த வளசரவாக்கம் மட்டும் இவ்வளோ சேட்டையை கொடுக்குதுன்னா அப்புறம் எப்படி இந்த பிரச்சனை? இந்த வழக்கில் உள்ள காவல் ஆய்வாளர் வந்து ஓட்டிட்டு போகிறப்ப மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது? இந்த இதில் தான் காட்டணும்னு பார்க்குறாங்க. இப்போ தான் ராமசாமி நாயக்கரை பற்றி பேசிட்டாருன்னு தமிழ்நாடு முழுக்க 60 வழக்குகள் மேலே போட்டோன்னு சொல்கிறீங்களே, அது மூலமாக ஏதாவது பண்ணு நீதிமன்றத்தில் போய்ட்டு.
இல்ல மீண்டும் ஒரு சம்மன் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதுக்கு நேற்று வந்து இப்ப ஈவேராவை பற்றி பேசுனதுக்கு அதுக்கும்
எதுக்கு? அது எல்லா ஸ்டேஷன்லேருந்து வருது, வரட்டும், அதெல்லாம் மொத்தமாக சேர்ந்து விசாரிப்பாங்கல்ல, அது பார்த்துப்பாங்க, அண்ணன் பார்த்துப்பாங்க.
இப்போ இந்த மாதிரி நடவடிக்கை எப்படி இருக்கும்? இனிமேலும் தொடருமா? இல்ல சீமான் வந்து திரும்பவும் சாதாரண ஒரு நிலைக்கு போவாரா? இல்ல இதே தொடர்ச்சியா வழக்கு சம்மன்?
அது எப்படி இயற்கையாக நீங்கள் யோசிக்கிறீங்க? அது சாதாரணமான வாழ்க்கைன்னா இவங்க போட தானே செய்வாங்க. இவங்களுக்கு என்ன இது இருக்குது, இவங்களுக்கு என்ன திறமை இருக்குது, ஆற்றல் இருக்குது, skill, any skill. Stalin, Udhayanidhi Stalin, ஏதாவது ஒரு 2-3 ஸ்கில் சொல்லுங்கள். பேச்சாற்றல், இல்லை அறிவாற்றல், நினைவாற்றல், நிர்வாக ஆற்றல்.
நிர்வாக ஆற்றல் இருக்குல்ல, நிர்வாக ஆற்றல் இருக்குல்ல, நல்லா ஆட்சி செய்யறாங்க.
நிர்வாக ஆற்றல்னா என்ன?
ஆட்சி செய்யறதுனால தானே மீண்டும் மீண்டும் வந்து மக்கள் வந்து
ஃபேன் ஷர்ட்டு போட்டு இந்த ரஜினி படத்தில் வர மாதிரி கூலிங் கருப்பு கண்ணாடியை போட்டுட்டு என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறது நிர்வாக ஆற்றலா?
அவரே சொல்றாருல, நான் வந்து சமூக நீதி ஆட்சியை பண்றேன், எல்லாருக்கும் எல்லா ஆட்சியை பண்றேன்.
சமூக நீதினா என்ன? சமூக நீதினா என்ன? கள்ளசாராயம் காய்ச்சி அப்புக்குட்டியா அவர் பேருனா கண்ணுக்குட்டி போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்து காய்ச்சி இன்னொருத்தன் சாவான், திரும்ப ஜெயிலுக்கு போவான், கண்ணுக்குட்டி உன் கட்சிக்காரன்னு ஊருக்காரக்கே தெரியும். இதுதான் சமூக நீதியா? கள்ளசாராயத்தை ஒழிக்க முடியுதா? இவ்வளோ தூரம் எத்தனை பேர் செத்து 40 பேருக்கு மேலே செத்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆன பிறகும் அவன் அந்த ஆள் சிறையிலேருந்து வந்து திரும்ப அந்த தொழிலை பண்ணுறான் அப்படின்னா அப்போ எவ்வளோ தூரம் காவல்துறை, எவ்வளோ தூரம் வந்து உங்கள் உளவுத்துறையில் என்ன வேலை செய்யுது?
ஒரு தந்தையா இருக்கிறேன், போதையின் வழியில் செல்லாதீங்க, எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பதிவு பண்றாருல.
சாராய கடை திறந்து வச்சிருக்கிறது யார்? போதையின் வழி வருமானத்தை வச்சு ஈட்டுறது யார்? இப்போ இது கேட்க போகிறதுனால நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வருகின்ற மே 23ஆம் தேதியோட குட்கா, புகையிலை, வாய்வழி, அந்த சூவிங்கம், அந்த கூல் லிப்லாம் வைக்கிறாங்களே இளைஞர்கள், சிறு பிள்ளைகள், அந்த புகையிலைக்கான தடையை வந்து மே 23ஓட முடியுது. இதுனா டெலிஃபோன் ரீசார்ஜா நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிகிட்டு இருக்கிற ஆண்டு கோவா மாநிலம் வந்து நிரந்தர தடை பண்ணிருச்சு. ஜெயலலிதா வந்து தீர்க்கமான முடிவெடுத்து லாட்டரியை தடை பண்ணாங்க. இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, குடும்பங்கள் பாதிக்கப்படுது, பெண்கள் பாதிக்கப்படுது அந்த போதை பழக்கத்தில் அப்படின்னு தடை போட்டாங்க. இல்லை, தீர்க்கமான முடிவெடுத்தாங்களே, உங்களால் எடுக்க முடியாதா? மே இந்த வருஷம் வருஷம் ஒரு ஒரு ஆண்டு அந்த தடையை நீடிக்கிறது. நடுவில் 2 மாதம் இடைவேளை விட்டுட்டு வடநாடுகள்லேருந்து வந்து சரக்குகளை கோடிக்கணக்கில் இங்கே டம்ப் பண்ணி இங்கே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தடையை போட்டு காவல்துறைக்கு லஞ்சம் கொடுத்து அதை விற்கிறது. மாவா, கஞ்சா, கஞ்சா இல்லை, இந்த ஆரம்ப கட்ட வாய் வழி போதைப் பொருட்களை. இதுதான் உங்களுக்கு எங்கே தடுக்கணும், போதையை ஒழிக்கணும்னா அந்த 8வது school drop out, child labour இவங்க எல்லாம் போடுறது எடுத்தோன்னே சரக்கு அடிக்க மாட்டாங்க, காசு அதிகமாக கொடுத்து வாங்க மாட்டாங்க, அந்த பழக்கம் அவ்வளோ சீக்கிரம் வராது. எடுத்தோன்னே அந்த பீடி, இந்த வாயில் போடுற கூழ்லிப்பு இதுதான் வரும். அப்போ இது ஆரம்ப கட்டத்தில் அடித்தாதான் உண்மையான அப்பனாக இருந்தா, 70 வயசில் அப்பனாகும்னு நினைக்கிற ஆளாக இருந்தா, உண்மையான உணர்வு இருந்தால் இங்கே அடித்தாதான் நிரந்தர தடை போட்டு பண்ணினா தான் ஸ்டாக்கும் சரக்கும் உள்ளே வராது, இருக்கிற சரக்கு விற்காம பார்த்து புகார் கொடுத்து ஒடிச்சு காவல்துறையை வச்சு நடவடிக்கை எடுத்த இரும்பு கரம் கொண்டு, நீ சொன்னல இரும்பு கரம், அந்த பொல்லாத கரம் கொண்டு நீ ஒடுக்கி இருந்தீங்கன்னா அடுத்த தலைமுறையை மீட்டெடுக்கலாம். அதுக்கப்புறம் நீ சாராயத்தை ஒழிக்கிறது, கள்ள சாராயத்தை ஒழிக்கிறத பற்றி அப்புறம் யோசிப்போம். பிரைமரியாக ஃபஸ்ட்டு இதை பண்ணணும். இந்த மே 23க்கு முன்னாடி தடையை போட்டானே நீ உண்மையான அப்பனி, சூடு சொரண உள்ள மானம் உள்ள இனமானம் உள்ள திராவிட அப்பனே வச்சுக்கிறோம் நாங்கள் ஒன்று, இல்லை தெலுங்கு அப்பனேன்னு கூட உனக்கு வச்சுக்கிறோம்.
இல்ல ஒரு தனிப்பட்ட விமர்சனமா இருக்காதா இது?
எது ஏங்க, ஒரு அரசு தானேங்க அவர் முதலமைச்சருங்க, அவர் தானங்க தடையை நீடிக்கணும், நிரந்தர தடை போடணும்.
தனிப்பட்ட தாக்குதலா இருக்கு.
அவர் போட்டாருன்னா அப்பன்னா ஏற்றுக்கிறேனே, நான் வாழ்த்துறேனே. இது தனிப்பட்ட தாக்குதல். அவர் வீடை பற்றி பேசணுமா, இல்லை அவர் ஸ்டெல்லா மரிஸ்ல என்ன பண்ணாரு, இல்லை வேற எங்கேயாச்சும் வாலிபேஸ்ல என்ன பண்ணாரு நம்ம பேசுகிறோமா? அது கிடையாது. நீ வந்து இந்த மாதிரி வந்து தடையை நிரந்தரமாக போட்டுட்டு அடுத்த தலைமுறையை மீட்டு எடுத்தீங்கன்னா உன்னை பாராட்டுறோம். அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் விட்டுட்டு டிவியில் வந்து தொலைக்காட்சியில் வந்து போதையிலேருந்து எல்லாம் வந்துருங்க வந்துருங்கன்னா திறந்து வச்சிருக்கிறது நீ தானப்பா. தடை ஏன்ப்பா நிரந்தர தடை போடல நீ? அதுக்கு புகையிலை குட்காக்கு ஏன் நிரந்தர தடை போடல? வணிகர்கள் எதிர்ப்பாங்க, வணிகர்கள்லாம் யாரும் திரும்பி திமுக திருடர்கள்.
இல்ல இப்ப நம்ம மதுவை இந்த அளவு நம்ம ஒயின் ஷாப் மதுவை ஒழிச்சிட்டோம்னா கள்ளச்சாராயம் பெருகிடும் அப்படின்ற மாதிரி தானே அவங்க சொல்றாங்க.
ஏங்க கல் வந்து புதுச்சேரியில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. ஏன் ஆந்திராவில் இருக்கவங்களாம் வந்து சாராய கடையில் கல் ஏன் திறந்து வச்சிருக்கிறான்? அவனுக்குலாம் அறிவு இல்லையா? வேறு இந்தியாவில் உள்ள வேறு மாநிலங்கள்லாம் கல் இயற்கை வழி இல்லை மாற்று வழியை யோசிய. சாராயம் குடிச்சு தான் வந்து அதில் வர வருமானத்தை தான் அரசு நடத்தணும்னு இருக்கா? ஜெயலலிதாவுக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து தனியார் வைன் ஷாப் தான், திமுக வைன் ஷாப். திமுக குண்டர்களை வச்சு மாவட்ட செயலாளர்களை வச்சு அந்த குத்தகைக்கு எடுத்து நடத்திட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா என்னோட அந்த லாபம் இவங்களுக்கு போது திருடர்களுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக அரசு திருடட்டும்னு டாஸ்மாக்னு டிபார்ட்மெண்ட்டில் போட்டு கொண்டு வந்தாங்க ஜெயலலிதா. அவங்க சொன்னது அவங்க செஞ்சதை அப்படியே கடைபிடிக்கிறீங்க நீங்கள். அப்போ நீங்கள் என்ன மாடல் அது? புது மாடலு? ஒரு மாடலும் கிடையாது. ஜெயலலிதா செஞ்சதை நீங்கள் அப்படியே கடைபிடிக்கிறீங்க. அதனால் போதை வழி வருமானம் வந்து அது குட்காவாக இருக்கட்டும், பீடியாக இருக்கட்டும், கஞ்சாவாக இருக்கட்டும், சரக்கு சாராயமாக இருக்கட்டும், இது எல்லாமே கேவலம் தான்.
ஓகே. இப்போ தவெக வந்து முதலாம் ஆண்டிலிருந்து இரண்டாம் ஆண்டுக்கு அடியெடுத்து வச்சிருக்கு.
இது வந்து இது கேவலமான திராவிட மாடல். <laughs> ம்.
அதுல வந்து ஒரு வெற்றி விழா வந்து கொண்டாடி இருக்காங்க.
ம்.
அதுல பிரசாந்த் கிஷோர் அவர்களை கூட்டு வந்து ஒரு ஆக்ஸ்டார்ல வந்து கையெழுத்து போட சொல்லியிருக்கிறாங்க. கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போடு மறுத்திருக்கிறாரு.
<laughs> ம்.
அது என்ன காரணம் அது?
அவர் உணர்வாக இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஹிந்தி வேணும், அவர் தாய்மொழி, அவர் பீகாரி தானே அவர், தெரில எனக்கு எந்த ஊருன்னு, பீகாரி அதோ.
ம்.
அவருக்கு அந்த ஹிந்தி தேவைப்படுது. நீங்கள் என்ன தான் பொம்மையாக பிரசாந்த் கிஷோர் திமுக கூப்பிட்டு வந்தார், காசுக்காக வந்தார், கூலிக்காரன் வியாபாரி. இங்கேயும் வியாபாரி வந்திருக்கிறாரு. வியாபாரம் பார்க்க வந்தவர்கிட்ட போயிட்டு நீ கொள்கை கோட்பாடுன்னா உனக்கே கொள்கை இல்லை, சரியா? நீ கட்சியில் யார் யாரை வச்சிருக்க, எத்தனை பேர் இருக்காங்கன்னே தெரியல, கோக்குமாக்கா இருக்குது. இப்போ நாம் தமிழர் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியில இருந்தோ இல்லை வேறு இதில் இருந்தோ ஒரு ஆள் வேவு பார்க்க வேணால் மறைமுகமாக வரலாம். நேற்று கூட ஒரு காணொலி பார்த்தோம். அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 500 ரூபா லஞ்சம் வாங்கிட்டு தனுவை உள்ளே அனுப்பி அந்த வெடிகுண்டு வெடிக்க வச்ச அந்த காவல் அதிகாரி, அவங்க பேர் என்ன, கருப்பாக இருப்பாங்களே ஒரு அம்மா, அந்த காங்கிரஸ்காரம்மா வந்து இப்போ விஜய் கட்சியில் போய் சேர்ந்துருக்காங்க. என்ன கொள்கை? தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணு. இந்த கண்ணு எங்கேருந்து வந்துச்சு? எவ்வளவு கொச்சையா இந்த அம்மா வந்து ஒரு கிறிஸ்துவமாக சிலுவையெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க வந்து நீ இந்த இவ்வளோ நாள் கம்முன்னு இருந்து ரிட்டையர் ஆகிட்டு பென்ஷன் வரப்பெல்லாம் இப்போ வந்துட்டு நளினி எங்கே போனால் நாய், எல்டிடி நாய், படுத்தா ரூம் போட்டா இதே நம்ம கேட்கலாம்ல, ராஜீவ்காந்தி எதுக்கு இத்தாலிக்கு போனால், எங்கே பார்ல கூத்தடிச்சான், என்ன பண்ணான், எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தான்னு. நான் அவங்க பேசுறதுக்கு பதில் சொல்கிறேன். அப்போ பேசுனதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் ஏன்டா அசிங்கமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அவங்க பண்ணது அவங்க வந்து இப்போ வந்து நம்ம அதுக்கு தான் அப்புறம் ஒரு நம்மால் ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு, 500 ரூபா லஞ்சம் வாங்கிட்டு இது விட்டா நடந்தது வெடிகுண்டு சம்பவமே நடந்துச்சு, வாயை மூடிடுச்சு அந்த அம்மா. இந்த அம்மா விஜய் கட்சியில் சேர்ந்து என்ன பண்ண போகுது? எதுக்கு போய் சேர்ந்துச்சு இந்த அம்மா?
கொள்கை உறுதியா இருக்கும், கொள்கை தெளிவா இருந்திருக்கும் போல இருக்கு.
என்ன கொள்கை? என்ன கொள்கை? எல்டிடி நாயின்றது ஒரு கொள்கையா?
இல்ல, தாவேக்காவுல தெளிவான கொள்கை இருக்கு போல இருக்கு.
என்ன கொள்கை தான்? 2 நிமிஷம் சிடி ஸ்டக் ஆச்சுல்ல அவர் பேசுகிறப்ப, அது என்ன கொள்கை அது? நானும் நினச்சேன் சரி ஏதோ தலை நல்லா பேசுகிறாரு,
13 நிமிஷம் வீடியோ.
நல்லா பேசுகிறாரு, ஏதோ பேசி ட்ரைனிங் எடுத்தாரோ இல்லையோ இயற்கையாக வருதுன்னு பார்த்தா அங்கே சிடி நின்று போச்சு நடுவில். சரி நின்று போனால் ஸ்டாலின் மாதிரியாவது திமுக தலைவர் என் தந்தை மு கருணாநிதி அவர்கள்னு மு கருணாநிதி மட்டும் தான் பார்ப்பாருன்னு பார்த்தா இது இப்போ பக்கம் பக்கமாக இப்போ மனப்பாடம் பண்ணிட்டு வந்துருக்குது. அப்போ தான் தெரியும். அதனால் அது
அப்ப விஜய்க்கு வந்து சுயமா முடிவெடுக்கிற தன்மை இல்ல, வேறொருவர் இயக்குறாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
கேட்கறது பிரச்சனை இல்லை, அதை எடுத்துக்கிட்டாது ஒழுங்காக ப்ராடக்ட் கொடுக்கணும்ல, அவுட்புட்டு வெளியே கொண்டு வரது ஒழுங்காக வரணும்ல. எதுவும் வரலையே, எதுவுமே வரலையே. என்ன செய்வார் அவர்? இப்போ அன்புமணி ராமதாஸ் இல்லை ராமதாஸ் ஐயா முதலமைச்சர் ஆகிறாங்கன்னு வச்சுப்போம்ல, என்ன செய்வாங்க? மதுக்கடை ஒழிப்புன்னு அவங்க இப்போ காலங்காலமாக சொல்கிறாங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு, மக்கள் எல்லாம் எத்தனை மக்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை ஒதுக்கி இதை பற்றி பேசுகிறாங்க. திருமாவளவன் வராருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலை, பஞ்சமி நில மீட்பு, அவர் கொள்கை கோட்பாடு இருக்குது. கூட்டணி வச்சிருக்காங்க, அது வேற, அது அப்புறம் பேசுவோம். அவங்க வராங்க வர முடியாது அப்புறம் இவங்களாம் வந்தாங்கன்னா அண்ணாமலை என்ன சொல்லுவார்? மாட்டு மூத்திரத்தை எல்ட்டு டானிக்குன்னு அறிவிப்பார். காலையில எல்லாம் அங்கன்வாடியில் மாட்டு மூத்திரம் குடி, சாயங்காலம் சாணி எடுத்து மூஞ்சில் பூசு, இல்லை கிறிஸ்டின் இது அடி, மசூதி அடி, இல்லை எல்லாரும் ஹிந்தி படி, சமஸ்கிருதம் படி, எல்லாரும் குங்குமம் போடுன்னு பேசுவார். அவங்களுக்கு அதான் கொள்கை கோட்பாடு. இது மிஞ்சி வேறு எதுவும் கிடையாது, எல்லாம் ஒன்று.
இல்ல, இவரும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, மத்த விஜய் சொல்றாருல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, பஞ்சமி நிலத்தை மீட்கணும், பரந்தூர் விமான நிலையங்கள்லாம் போறாங்க.
யாரு? அவர் வந்து எல்லாத்தையும் காப்பி பண்ணி கட் காப்பி பேஸ்ட் பண்ணி பேசுகிறது தான். எங்கேயாவது ஒரு இடத்துல நீ மோடியை வந்து மோடியோ இல்லை ஸ்டாலினையோ இல்லை சீமானனையோ இல்லை எந்த அரசியல் தலைவர்களையோ நீ பேசுகிறப்ப பேசி வாழ்த்து சொன்னாலும் சரி, எதிர்த்து பேசினாலும் பேர் சொல்கிறல, உனக்கு என்ன கஷ்டம்?
நான் யாரையும் தாக்குதல் செய்ய வரல, தனி மனித
இப்போ நீ வரைய ஆணையே பிடுங்க வேணாம்பா, ஆணையே பிடுங்க வேணாம். தனி மனித தாக்குதல் யாரை சொன்னா? தனி மனித தாக்குதல் யார் சொன்னா?
எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி.
இல்லை தனி மனித தாக்குதல்னு யார் சொன்னா? இப்போ உதயநிதி வந்து ஒரு கருத்து சொல்கிறாரு, RS Bharathi வந்து ஒரு கருத்து சொல்கிறாரு. நாங்கள் தான் வந்து நீதிமன்றத்தில் இன்றைக்கி ஜட்ஜாக இருக்கிறது, இன்றைக்கி எல்லாருமே SC STலாம் இருக்கிறது, நாங்கள் இப்போ திராவிடம் ஓட்ட பிச்சைன்றாரு. இதை கேட்டுட்டு நம்ம அமைதியாக தனி மனித தாக்குதல் இல்லை இல்லை RS Bharathi வந்து அவர் பெரியவர்ப்பா, அவர் SC ST திட்டினா என்ன, இதை பிச்சைன்னு சொன்னானா எச்சன்னு சொன்னான்னு கம்முன்னு உட்காந்துருப்போமா?
இல்லை, நான் நாகரிக அரசியல் பண்ண வந்திருக்கேன்.
ஏய் நீ எப்படி எங்களை சொல்லலாம், ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி நீ கேவலப்படுத்தலாம்னு நம்ம கேட்கணும்ல, அதானே எதிர் அரசியல். அப்போ உட்காந்துட்டு அவர் பேரை கூட சொல்லாமல் அவர் பேசுறது வந்து பயந்தாங்குழித்தாங்க. ஏதாவது ஒன்று சொல்லு, தெளிவாக சொல்லு, இது நாங்கள் தெளிவாக எதிர்க்கிறோம், இதை பண்ணுறோம், வந்தால் செய்வோம்னு. இது எல்லாரும் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அது வந்து செல்லாது.
ஓகே சார், நேரில் வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி நன்றி.